என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது முழு சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நாள் தாங்க பார்க்க போறோம். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சந்திர கிரகணம் முழுமையா இருக்கு. செப்டம்பர் மாசம் ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. எந்த நேரத்துல கிரகணம் ஆரம்பிக்குது, எந்த நேரத்துல கிரகணம் முடிகிறது, அதை நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த கால நேரங்கள்ல கர்ப்பஸ்திரிகள் கவனமாக இருக்கக்கூடிய நேரத்தையும் நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லும் போது இந்த கிழமையில பிறந்தவர்களுக்கு தோஷம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷம் அப்படின்னு வரும். அதையும் நம்ம விரிவா பார்க்கலாம். அவர்கள் எல்லாம் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த கிரகண தோஷத்தால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பத்தியும் நம்ம பொதுவா ஒரு விளக்கமா இந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கோம். அன்பு உறவுகள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு, நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்கள் நம்ம தாண்டி போயிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்த சொல்றோம், நல்லது நடக்குது. புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். ஏன்னா நல்லது பார்க்கலாம், நல்ல விஷயங்களை நம்ம வந்து கேட்கலாம், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இது போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு பூஜை விரதங்களையும் நம்ம வந்து எளிமையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மக்களுக்கு, அன்பு உறவுகளுக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனாலதான் இவ்வளவு சீக்கிரத்துல இவ்வளவு அன்பு உறவுகள் நமக்கு வந்து ஒரு பெரிய பலமா நமக்கு வந்து இருக்காங்க. கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு சந்திர கிரகணம், ரொம்ப விசேஷமான சந்திர கிரகணம். சந்திர கிரகணத்துல ரொம்ப விசேஷமா சொல்லப்படுறது மந்திர ஜபம். எந்த அளவுக்கு மந்திரங்களை ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு மந்திரங்கள் வேகமா சித்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மந்திரத்துக்கு தாங்க உயிர் அதிகம். இந்த ஒரு மந்திரம் ஆயிரம் மந்திரத்துக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு நாமம் சொல்லணும் அப்படின்னா இந்த கிரகண தோஷ நேரத்துல ஒரு மந்திரம் சொன்னால் அது ஆயிரத்தி எட்டு மந்திரத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ எந்த அளவுக்கு மந்திர ஜபங்கள் நம்ம வந்து சொல்ல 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 எவ்வளவு வேகமா சித்தியாகும். கோவில்கள் கண்டிப்பா இருக்காது. ஆனா உங்களுடைய இல்லத்துல நீங்க விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு மந்திரம் சொல்லலாம். சிலர்கள் வந்து கங்கை, ஆறு, கடல் இது போன்ற நீர்நிலைகள் போய் இருந்து மந்திர ஜபங்கள் இந்த நேரத்துல செய்வாங்க. ரொம்ப சித்தியாகும்.
ரொம்ப விசேஷமான ஏன்னா இந்த கிரகணத்துல எதிர்பார்த்துக்கிட்டு எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் கிரகம்னா பயந்துக்கிட்டு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனா அந்த கிரகணம் வரும்போது எந்த விஷயம் நல்ல விஷயத்துக்கு ரொம்ப பேர் எடுத்துப்பாங்க. இதே வந்து சிலவங்க கெட்ட விஷயத்துக்கும் எடுத்துக்கிறாங்க. மாந்திரிகத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப விசேஷமானது. மாந்திரிக சித்தி பெறக்கூடியது. அந்த மந்திரங்கள் எல்லாம் வேகமா சித்தி பெறும். இப்போ ஒரு லட்சத்து எட்டு மந்திரம் சொல்லணும் இத்தனை நாளுக்குள்ள அப்படின்னா அவங்களால கண்ட்ரோல் முடியாது, சில முடியாது. ஆனா இந்த கிரகணத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு ஆயிரத்தி எட்டு வாதி சொன்னாலே போதும், அவங்களுக்கு சித்தி ஆயிரும் அந்த மந்திரம். அப்படித்தான் இந்த வரக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது உங்களுடைய குலதெய்வமோ முருகப்பெருமானுடைய நாமமோ சிவபெருமானமோ பெருமாள் நாமத்தையோ நீங்கள் உச்சரித்து வந்தால் அந்த கிரகண தோஷம் நேரத்துல முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி கிரகணம் வரும்போது பிரச்சனைக்கு தீர்வு நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம். சரி, இப்ப நமக்கு வந்து கிரகணம் சந்திர கிரகணம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா ஒன்பதாவது மாசம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது செப்டம்பர் மாசம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. முதல்ல சந்திர கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம், மத்தியம காலம், முடியும் நேரத்தை ஒரு முறை நம்ம விரிவா பார்க்கலாம். சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஆங்கிலம் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபக்ஷம் பௌர்ணமி திதியில், சதய நட்சத்திரம் கும்ப ராசியில் மேஷ லக்கணத்தில் பூர்ண சந்திர கிரகணம் நிகழ உள்ளதுங்க. சந்திர கிரகணம் ஆரம்ப காலம் இரவு மணி ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு நமக்கு சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறது. சந்திர கிரகணம் மத்தியம நேரம் இரவு மணி பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு. சந்திர கிரகணம் முடியும் காலம் மணி ரெண்டு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு. நமக்கு ஒன்பது மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்ச சந்திர கிரகணம், அதாவது ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுக்கு ஆரம்பிச்சு நள்ளிரவுன்னு சொல்லக்கூடிய, அதாவது ஆங்கில தேதிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சு ஏஎம் அந்த நேரத்துல முடிவுக்கு வருதுங்க. அதிக நேரம் இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் இது.
நமக்கு அதிக நேரம் இருக்கு. இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை அடைவீர்கள். நீங்க செஞ்சு பாருங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும், நேரம் இருக்கிற வரைக்கும் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கஷ்டங்களை மனசுல பதிவு பண்ணிக்கிறங்க. எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துடைய மூல மந்திரமோ காயத்ரி மந்திரமோ மந்திரத்தை சித்தி பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு ஆயிரத்தி எட்டு முறையாவது இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா லட்சத்தெட்டு மந்திரங்கள் உங்களுக்கு சேர்ந்த பலன் கிடைச்சும். ரொம்ப விசேஷம். இந்த கிரகண தோஷத்தால் தோஷம் ஏற்படும் நட்சத்திரங்கள் என்னவென்று பார்க்கலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அதாவது மறுநாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க கோவிலுக்கு போய் அங்க விநாயகர் இருந்தார் அப்படின்னா ஒரு மட்டை தேங்காய் வெத்தலை களிப்பாக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு இரண்டு நல்ல எண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் விளக்கு ஏற்றி பச்சை அரிசி அவர் பாதத்தில் வைத்து உங்கள் பேரில் சங்கல்பம் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். நீங்க இங்க போனாலே அங்க உள்ள அர்ச்சகர்கள் உங்களுக்கு கண்டிப்பா அந்த நீங்க போனோன்னு சொல்லுங்க, இது போல எனக்கு வந்து கிரகண தோஷம், அந்த தோஷ நிவர்த்தி செஞ்சு கொடுங்கன்னா அவங்க அதுக்கான மந்திரங்கள் சொல்லி உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. நீங்க போவச்ச மட்டை தேங்காய் வெத்தலை களிப்பாக்கு கண்டிப்பா வாங்கிக்கிறங்க. அதே போல பச்சரிசி கண்டிப்பா கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ, ஏன்னா பச்சரிசி கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறதுனால வே வீண் போவாது, அது ஏதாவது பிரசாதத்துக்கு அதை பயன்படுத்திக்கிறவாங்க. அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. ஏன் அப்படின்னா சந்திரனுடைய தானியமாக சொல்லப்படுது பச்சரிசி, நெல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனா நெல் சிலர் வந்து நெல்லும் வாங்கிட்டு போகலாம். ஆனா இப்ப வந்து நெல்லா வாங்கிட்டு போய் இப்ப அதெல்லாம் அரைச்சு அரிசி ஆக்குறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க பச்சரிசியா நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது பலன் பெறும். நீங்க கொடுக்கக்கூடிய பொருள் பலன் பெற வேண்டும். அது எதிர் எதுக்காவது ஒரு விஷயத்துக்கு அது பயன்பெற வேண்டும் இல்லையா? பிரசாதத்துக்கு அது கண்டிப்பா பயன்பெறும். அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சு சாந்தி நிவர்த்தி செய்து கொள்ளலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பம்பாய், வட மாநிலம், பர்மா, சீனா அதிகமான கனமழையால் கடும் பாதிப்பு அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திர பலனை பொறுத்த வரைக்கும் தங்கம் விலை உச்சத்தை தொடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகண தோஷத்தினுடைய அந்த பலன் இந்த அளவுக்கு சில சில பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறது. கண்டிப்பா நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்மளும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிப்போம். காலம்பர ஆறு மணிக்கு வீடெல்லாம் சுத்தி பண்ணிக்கிறோம். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை வீடெல்லாம் அலம்பி விளக்கு ஏற்றி உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபட்டுக்கிறங்க. இந்த நேரம் சொன்னோம் இல்லையா, கிரகண நேரம். அதனால இரவு மணி உங்களுக்கு சூரிய உதயம் ஒரு ஏழு ஆறு மணிக்கு மேல கர்ப்பஸ்திரிகள் சந்திரனை பார்க்க கூடாது. ஏழு மணிக்கு மேல உணவு உட்கொள்ளக்கூடாது. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறணும். இந்த நேரங்கள்ல மந்திர ஜபம், அதாவது எந்த அளவுக்கு மந்திரங்களை நீங்க சொல்லி வரீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சந்திர கிரகணத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் அப்படின்னு நம்ம வந்து சுருக்கமா பார்த்துருக்கோம். எதுவாக இருந்தாலும் இந்த கிரகண தோஷ காலத்துல மந்திரங்களை முழுமையா சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் எந்த மந்திரங்கள் உங்களுக்கு தெரியுமோ அதை அதிகமா உச்சரிங்க. வீட்டுல இருந்தபடியே நீங்க சொல்லலாம். இல்ல உங்க ஊருக்கு பக்கத்துல கங்கையாறு கடல் இருந்தப்ப பாதுகாப்போட இருந்து தண்ணியில இருந்தும் சொல்லக்கூடிய பலனும் இருக்கு. தண்ணி கரையோரமாக இருந்து மந்திரத்தை ஜபிக்கலாம். கவனம் முக்கியம். அதே போல உங்களுடைய வீட்டுல அரிசி பருப்பு மீதி உள்ள உணவுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தர்ப்ப கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில தர்ப்ப வாங்கி அது மேல ஒண்ணு ஒண்ணு வச்சிருந்தாலே போதுமான விஷயம். கண்டிப்பாக மந்திர ஜபம் ரொம்ப விசேஷம். ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கோம். இது பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய அன்பர்கள், புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்தது நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.